வணக்கத்துக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய Golden Bakthi TV channel நிர்வாகத்திற்கும் என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் கரம் சிரம் தாழ்ந்து வணங்கி கடகராசி. அப்போ கடகராசிக்கு சனீஸ்வர பகவான் எப்படியெல்லாம் இருப்பார்? கடகராசிக்கு ஏற்கனவே வக்ரம்னு சொன்னாலே எதிரடைன்னு நான் சொல்லியிருக்கிறோம். அதாவது எதிர்பார்க்கக்கூடிய செயல்பாடுகள், அவருடைய கேரக்டருக்கு எதிர்பார்க்கக்கூடிய செயல்பாடுகள். அப்பா இந்த கடகராசிக்கு இந்த ஆண்டில் இந்த சனீஸ்வருடைய வக்கர பயிற்சி ஒரு நல்ல பலனை கொடுப்பார். முதல் பாயிண்ட் உங்களுக்கு. ஏன்னா கடகம்னாலே சந்திரனுக்கு உட்பட்டது, கடகம்னாலே மனசுக்கு உட்பட்டது, கடகம்னாலே சிந்தனைக்கு உட்பட்ட இடம். அந்த இடத்தை இவர் எப்படி வச்சிருப்பார், கெடுத்துக்கிட்டு இருப்பார்னு நம்ம சொல்லுவோம். அதே சமயத்தில் வக்கரமாகும்போது அவர் அதை நன்மையாக ஆக்கி கொடுப்பார். இதுதான் நேயருக்கு ஒரு சந்தோஷமான செய்தி, ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட். அப்போ எந்தெந்த வகையில் கொடுப்பார்? ஏற்கனவே நீர் சம்பந்தப்பட்ட தொழில், ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட தொழில், நாட்டு மருந்து கடைன்னு சொல்ல மெடிசன்ஸ், மெடிக்கல்லே நாட்டு மெடிக்கல், நாட்டு மருந்து கடை இந்த சம்மந்தப்பட்டது, ஹோட்டல் சம்மந்தப்பட்டது, நீர் சம்மந்தப்பட்ட அனைத்து தொழில்களும், மீன் சம்மந்தப்பட்டது, நிலத்தில் வரக்கூடியது அந்த இறால் மீன் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது சங்கு, தானியங்கள், இது எல்லாமே கடகராசிக்கு உட்பட்டது. அப்படி தொழிலை பண்ணிட்டு வரும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல இந்த வக்ரத்தில் கடகத்துக்கு ஒரு 10% நன்மையை கொடுக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. ஏற்கனவே கடகராசிக்கு உங்களுக்கு 11ஆம் இடத்துல குரு பயிற்சி இருக்கார். கடகராசிக்கு குரு பயிற்சி நல்லது. அதாவது இவ்வளோ நாள பட்ட கஷ்டம், பட்ட துன்பம், பட்ட துயரம், எல்லையில்லாத கழுத்தில் மாட்டியாச்சு, ஃபேனில் மாட்டலை அப்படிங்கிற நினைவில் இருக்கிறவங்களுக்கு, அப்படி உணர்வில் இருக்கிறவங்களுக்கு, அசிங்கப்பட்டவங்களுக்கு, ஏன்னா அஷ்டமத்து சனி, கடகத்திற்கு அஷ்டமத்து சனி, இதுக்கெல்லாம் ஒரு விடை இந்த வக்ரம். நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, சனீஸ்வரர் எவ்வளவு கீழ்நிலை இருந்தாலும் மேல்நிலை ஒரு நேரத்தை கொடுத்து தான் ஆகணும். மேல்நிலை கொடுப்பார். அந்த வகையில் நான் சொல்லக்கூடிய மேற்கொண்ட சொன்ன தொழிலை மட்டும் தயவு செய்ய எடுத்துக்க. அந்த தொழிலை செய்யும் பொழுது கடகராசிக்கு விளையாட்டுக்கும் நல்லாயிருக்கும், விளையாட்டு தொழிலும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். எங்கே போனாலும் விளையாடுறதுக்கு, அரசியல் சம்மந்தப்பட்டதுக்கு, அரசு சம்மந்தப்பட்டதுக்கு, அரசோடு ஒன்றி இருக்கக்கூடிய தொழிலுக்கு, அரசோட ஒன்றி இருக்கக்கூடிய தொழிலுக்கு, அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் செய்கிறதுக்கு இப்போ இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கு இப்போ உங்களுக்கு ஒரு அதாவது இல்லாத ஆலைக்கு இழுப்புப்பூ சக்கரைன்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி. அந்த மாதிரி இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல வழியை பிறக்கின்றது. இந்த சனீஸ்வரோட வக்கரம் கடகராசிக்கு ஒரு நல்ல பாதையை உங்களுக்கு கொடுக்கின்றது, ஒரு நல்ல திருப்பு முனையை உங்களுக்கு அமைச்சு கொடுக்கின்றது. எப்போ? இந்த 29/6 வக்கரத்தில் இருந்து. அப்போ நீங்கள் தைரியமாக இருக்கலாம். அப்போ சனீஸ்வரனுடைய வக்கரமும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நன்மையை கொடுக்கின்றது. அதே நேரத்தில் கடகராசி நேயர்களுக்கு உங்கள் ராசிக்கு 11ல் குரு இருக்கிறார். அப்போ உங்கள் ராசிக்கு 11ல் குரு இருக்கும்போது நிச்சயமாக அவரும் உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவார். எதை வைத்து? உங்களுடைய தசாபுத்தி, உங்களுடைய தசாபுத்தி, கடகராசியில் இருக்கக்கூடிய தசாபுத்தி. ஏன்னா நீங்கள் புனர்பூசம், பூசம், ஆயில்யம் 3 நட்சத்திரக்காரங்க இருப்பீங்க. 3 நட்சத்திரக்காரங்க பிறந்ததில் உங்களுக்கு இப்போ 29/6லேருந்து உங்களுக்கு என்ன தசாபத்திங்கிறத கணக்கெடு பண்ணுங்க. சந்தேகம்னா கேளுங்க, நிச்சயமாக அதுக்கு தெளிவான பதில் கிடைக்கும் உங்கள் ஜனன ஜாதகத்திலிருந்து. இது பாசிட்டிவ். நெகட்டிவ், எப்போதுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கங்க. எப்போதுமே கொஞ்சம் எச்சரிக்கை. ஏன்னா அஷ்டமத்து சனி இன்னும் முடியலை, அதனால எச்சரிக்கை. அப்போ எந்தெந்த வகையில் எச்சரிக்கை? கொடுக்கல் வாங்கல் எச்சரிக்கை, பிரயாணத்தில் எச்சரிக்கை. எப்போதுமே இரவு பயணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். பகலில் போகிறதே பயமாக இருக்குது இப்போ அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குதுன்னு நினைக்கிறேன் நேயர் பெருமக்கள். ராத்திரியில் போகிறதாங்க எங்களுக்கு நிம்மதியாக இருக்குது, பகலில் போனால் பயமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது ஒரு வகையிலையும் இருக்குது. பகலோ இரவோ கவனம் அதிகம், பகலோ இரவோ கவனம் அதிகம், அதில் மாற்று கருத்து அல்ல. கடகராசி நேயர்களுக்கு வாராகி அம்மன் வழிபாடு. வாராகி அம்மன் மறந்துடாதீங்க. ஏன்னா உங்களுடைய கடகராசிக்கு உட்பட்ட தெய்வங்களை தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். வாராகி ஆயிலி நட்சத்திரத்துக்கு மட்டுமல்ல, கற்கடேஸ்வரர், கும்பகோணத்துக்காருக்குள்ள கற்கடேஸ்வரர், அதாவது நண்டு தவம் இருந்து நண்டுக்கு முக்தி கொடுத்த இடம் கற்கடேஸ்வரர் வழிபடுங்க. சென்னை வாசியாக இருந்தீங்கன்னா நம்ம மயிலாப்பூர் கற்பக கபாலீஸ்வரர், அருள்மிகு கற்பகம்பாள் சமேத கபாலீஸ்வரர் இருக்கார், அவர் வழிபடுங்க. முண்டக்கனி வழிபடுங்க. கோலவிழி அம்மன் இருக்காங்க, கோலவிழி அம்மனை நாங்கள் கும்பிடலாம். இந்த மாதிரியெல்லாம் அம்பாள் வழிபாடு. அதை விட சிறப்பு வடக்கு முகமாக உள்ள அம்பாள் வழிபாடு பண்ணும் பொழுது இன்னும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன் வடக்கு முகம்? கடகம், அதாவது ஜலராசி இல்லைங்களா? அப்போ ஜலராசியாக இருக்கும்போது வடக்கு முகத்தில் அம்பாள் வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி பாரிஸில் இருக்க பாருங்கள், சென்னையில் உள்ள பாரிஸ் அந்த கோர்ட்டு பக்கத்தில் ஒரு தம்பு செடி தெரு, தம்பு செடி தெரு காளிகாம்பாள். அந்த காளிகாம்பாள் வழிபாடை கொஞ்சம் நல்லா பண்ணிங்கன்னா இன்னும் உங்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்கும். அந்த காளிகாம்பாள் வழிபாடுக்கு ஒரு மிகப்பெரிய பன்னீர் எலுமிச்சம்பழம் மாலை வாங்கி குங்குமம் வாங்கி கொடுத்தீங்கன்னா நீங்கள் என்ன காரியம் நினச்சிங்களோ அந்த காரியம் செயல்படுத்தக்கூடியது. அதை விட வக்கரத்தன்மையை குறைக்கக்கூடியது, தீயதை குறைக்கக்கூடியது. ஏன்னா காளி இல்லையா, மாறினாலும் சரி மன்னித்து கொள்ளுங்கள் அப்படின்னு விடுவா. காளி என்ன பண்ணுவா, கருவை அறுத்துருவா, கருவை அறுத்துருவா. அதனால அந்த காளிகாம்பால வழிபட்டு வந்தால் நிச்சயமாக கடகராசி நேயர்களுக்கு இந்த சனியினுடைய வக்கரம் நன்மையை கொடுக்கும். அதில் மாற்று கருத்து அல்ல. நிச்சயமாக இந்த சனி வக்கரத்தினால் அவங்க அவங்களுடைய நட்பு கிரகத்திற்கு விட அவங்க அவங்களுடைய பகைப்பற்ற கிரகங்களுக்கு எதிரடை தன்மையாக இருக்கவங்களுக்கு நல்லது செய்யும். அவங்க உங்களுடைய சுய சாதகத்தை கணித்து கொண்டு நீங்கள் கேள்விகளை கேட்டுக்கொள்ளலாம். தயவு செய்து உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று கூறி இந்த பதிவினை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். ஈசனே சிவகாமி நேசனே எனகின்ற தில்லைவாழ் நடராஜனே, திருச்சிற்றம்பலம், சிவசிதம்பரம், தில்லையம்பலம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.